மல்யுத்த ரசிக பெருமக்களுக்கு மாபெரும் விருந்து. இன்றைய மற்போரில் கலந்து கொள்கிறார் மலேசிய மாலிக்கை மண்ணக்கவை செய்திட்ட விருதை வீரராஜன். விருதை வீரராஜன். அவருக்கு எதிராக போட்டியிடுகிறார் மல்யுத்த மாமன்னன் சிங்கராயர் அறிமுகம் செய்திடும் ஒளி விளக்கு, புதிய ஒளி விளக்கு பொன்வேங்கை. பொன்வேங்கை.
என்னப்பா அது?
என்ன தம்பி இதெல்லாம்?
முதல் முதல்ல சம்பாதிச்சது, அது உங்களுக்கு காணிக்காக்குறேன்.
ஓஹோ, குருதட்சணையா?
நமக்குள்ள இதெல்லாம் இருக்குப்பா.
ஐயா, வழி தெரியாம தவிச்ச என்ன வாழ வச்சதே நீங்க தான். அதுக்கு நன்றி. இது எடுத்துக்கத்தான் வேணும்.
இல்லாட்டி விட மாட்டேன். சரி, எடுத்துக்கிட்ட போதுமா?
அது ஒரே ஒரு ரூபா தாங்க.
பொன்னையா, கடையில தான் இதுக்கு 1 ரூபாய் மதிப்பு, என் கண்ணுக்கு கோடி ரூபாய் மதிப்பு. ஆமா, நீ எதுக்காக பட்டணத்துக்கு வந்த, எதுக்காக பயல்வானான? சம்பாதிச்சு கடன் அடைக்கிறதுக்காகத்தானே?
ஆமாங்க, இருந்தாலும்
உடனே பணத்தை கொண்டு போய் கடனு கட்டு. இந்தா பிள்ளை.
அப்பா, உங்க கடனை தீர்த்துவேன்ப்பா, சீக்கிரமே தீர்த்துவேன்ப்பா.
கற்பழித்தவனுக்கு 2 வருட கடுங்காவல் தண்டனை.
யார் பேர் வந்திருக்கு?
என்ன வந்திருக்கு?
சின்ன பண்ணி ஒரு தபால் வந்துருங்க. பெரிய பண்ணி மணியார் வந்துருங்க.
எங்கிருந்து வந்திருக்க?
போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கு.
அடடே, பொன்னையா கேர் ஆஃப் சிங்கராயர் மல்யுத்த சாலை, மயிலாப்பூர், சென்னை 4.
ஆஹா, அடி சக்க பொன்னையா மல்யுத்த வீரன் ஆயிட்டாரா? வந்த உடனே கெஞ்சி கேட்கணும், அப்பா அடிக்க போறது அடிக்க போற, எங்க அண்ணனை அடையாளம் தெரியற அளவுக்கு அடி போதும் அப்படின்னு கேட்கணும். என்ன எழுதிருக்கு படி?
பண்ணையாருக்கு எங்க அப்பா பட்ட கடனை இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிடுறேன். அப்பாவை தொந்தரவு செய்யாதீங்க. இப்படிக்கு பொன்னையா. கடவுளே, இந்த
இத நல்ல கணக்குல வரவு வச்சுட்டுங்களா?
மனையா அப்பங்கடை அப்படியே இருக்கட்டும், புள்ள இப்படியே பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கட்டும்.
ஐயா,
ஏன்னா அந்த பொன்னையா என் பிடியில இருந்து தப்பக்கூடாது, என் முன்னாடி அவன் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடாது. கனகப்பிள்ளை, பொன்னையா பணம் அனுப்புற விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆகட்டையா. அண்ணே, இங்க பாத்தியா
நீங்க தான் இருக்கிறியா? என்ன லெட்டர்?
கவர்ல ஸ்டாம்ப பாரு. அறிஞர் அண்ணா படம் போட்டிருக்கு. நாட்டுக்கு நல்ல காரியம் செஞ்சா அவங்க படம் தபால் தலையில வருது. அதுவே கெட்ட காரியம் செஞ்சா அவங்க படம் திருடர்கள் ஜாக்கிரதைன்னு தபால் ஆபீஸ்ல தொங்குது.
அதுக்கு என்னடா இப்ப?
உன்னது எப்ப தொங்க போகுதோ? எதுக்கும் போட்டோ ஒண்ணு எடுத்து வை.
சின்ன பொண்ணைக்கு காவேரி எழுதி கொண்டது. உங்களது பால்வடியும் முகத்தை பார்க்க துடியாய் துடிக்கிறேன். இதுக்கு தான் பால் சாப்பிட்ட உடனே வாயை தொடச்சுக்கணுங்கிறது. தேன் வடியும் என்ன நிறைய வடிகிற என்ன தேன் வடியும் என் இதழை பிறகு நீங்கள் துடியாய் துடிப்பது எனக்கு தெரியும் தெரியும். செலவா செலவா.
அடடே, சின்ன பண்ணையா, வாங்க வாங்க.
ஓ கண்ணம்மா, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம். உனக்காக கண்டுபிடிச்சிட்டேன். ஆமா, அமெரிக்காக்காரன் எல்லாத்துக்கும் கடனா கொடுத்து அடிமையாக்க பாக்குறானே, அது என்ன?
உதவி.
உதவி. உதவின்னா என்ன?
தங்கம்மா.
தங்கம். தங்கத்துக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லு?
பொண்ணு. பொன்னையாவா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? எங்க இருக்காரு?
ஐயோ, அந்த ஆளை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு.
எங்க இருக்காரு சொல்லுங்க.
ஏங்க, இது என்ன வாழைப்பழமா?
ஆமா வாழைப்பழம். பொன்னையா எங்க இருக்காரு?
நான் ஒண்ணு எடுத்துக்கிட்டேன்,
எடுத்துக்கங்க. எங்க இருக்காரு?
இன்னும் எடுத்துக்கிட்டேன்.
ஐயோ, எங்க இருக்காரு சொல்லி தொலைங்களேன்.
ஒரு டம்ளர் பால் கிடைக்குமா? என்ன பஞ்சாமிர்தம் பண்ணிட்டு போறீங்க?
அடடே, வந்துட்டீங்களா? என்னங்க இதெல்லாம்?
ஏண்டி வாழைப்பழம் பார்த்ததில்ல? இதாண்டி வாழைப்பழம். இப்ப தாண்டி பழம் சாப்பிட்டேன், பால் வரப்போகுது. இந்தத்துக்கு தண்டத்துக்காக நிக்கிறேன். காலப்படி
காலை குடிக்க முடியாது. ஏண்டி குடிய கட்டிக்க போறவர் தானே. இந்தாங்க பால். இப்பவாவது சொல்லுங்களேன், பொன்னையா எங்க?
உனக்கு விவஸ்தை இருக்கா? நான் எதுக்காக வந்திருக்கேன்? பொன்னையா பத்தி சொல்றதுக்காக வந்திருக்கிறேன். அப்பக்கார வீட்டுல இல்ல, இவரோட கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இருக்கலாமே. என்ன?
யோ, சொல்ல போறியா இல்லையா? காலை முடிச்சு போடுவேன்.
நான் தரமாட்டேன்.
வாங்க போங்க அண்ண சொல்லல, வாயா போயா அண்ண அப்பவும் சொல்லல. இன்னும் நான் இறங்குறதுக்கு முன்னால மரியாதையா சொல்லிடு. பொன்னையா எங்க சொல்லியா?
சொல்றேன் சொல்றேன். பொன்னையா பொன்னையா பட்டத்துல இருக்கிறா.
பட்டணத்துலயா?
ஆமா, பட்டணத்துல சிங்கராயன்ட்டு ஒரு குஸ்தி பயிலான்கிட்ட குஸ்தி எல்லாம் கத்துக்கிட்டு இப்ப பெரிய பயிலான் ஆயிட்டான் என்ன. ஆமா, ஆமா.
பொன்னையா பயிலான் ஆயிட்டாரா? இனிமே உலகத்துல ஒரு பையன் அவர்கிட்ட ஒண்ணும் பண்ணிக்க முடியாது. பொன்னையா சாம்பியன்.
ஏன் ராஜபாட்டை, உன் மக கண்ணம்மா பொன்னையா பொன்னையான்னு உசுர விட்டுட்டு இருந்தான்.
ஏங்க
அவன் தான் பட்டணத்துக்கு தொலைஞ்சு போயிட்டானே. ஏய்யா, இனிமேலாவது என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்ல ஐயா.
நானா கூடாதுங்கிறேன். நானும் எத்தனையோ தடவை எடுத்து சொல்லிவிட்டேனுங்க, அது ஒத்துக்க மாட்டேங்குதுங்க.
அட போயா, ஒரு பொண்ணு ஒத்துக்க மாட்டேன்னா அதுக்காக அவ அப்படியே வச்சுக்கிட்டு அவ வாழ்க்கைய பாழாக்கிறதா? கிழமை என்ன ஆகுறது? ஏய்யா, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு காலா காலத்துல நீ ஒரு தாத்தாவாக வேண்டாம்.
எனக்கு ஆசைதாங்க, அது அதுக்கு குடுப்புட வேணாங்களா?
நான் ஐடியா சொல்றேன்.
என்னங்க
இது என்ன உனக்கு இல்லையா, கண்ணம்மாவுக்கு.
ஆப்பிள் எனக்கு தானே?
மயக்க மருந்து பயப்படாதியா. இத கண்ணம்மா சாப்பிட்டோன்னு மயக்கமா விழுந்துருவா. அந்த சமயத்துல அவளை கோயிலுக்கு தூக்கிட்டு போய் நான் தாலி கட்டிக்கிறேன். அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன, மயக்கம் தெளியும், தாலி கட்டின கைய முறிப்பா.
அதுதான் இல்ல, தாலி கட்டினவன் தருதலையா இருந்தாலும் அவனே தெய்வமா மதிப்பா தமிழ் பொண்ணு
கண்ணம்மா.
அட ஏன் மச்சான், என் பொண்ணு மச்சான், என்ன விடாதே.
ஐயோ, அவளே வந்துட்டாயா. பணத்தை நானே கொடுத்துடுறேன்.
கொடுங்க.
அடடடடே, பண்ணையாரா, வாங்க வாங்க.
கண்ணம்மாவா?
என்ன இது, ஆப்பிளும் கையுமா?
உனக்கு தான்.
எனக்கா? அடி சத்தியம்னா, எனக்கு ஆப்பிள்னா ரொம்ப பிடிக்குமே.
அக்கா,
எனக்கு உனக்கா? இருடி, இருடி.
சீக்கிரம் கொடுக்கா, எனக்கு ஆப்பிள் கொடுக்கா அக்கா.
இது ஒரே சொத்தியா இருக்குடி, நீ குடி.
இது வேண்டாம்,
இல்ல இல்ல, இது எனக்கு சாப்பிடுங்க பண்ணையாரே, சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு.
நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
பரவாயில்ல, நீ சாப்பிடு.
ஆப்பிள் ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீ பார்த்தா இருக்கு.
ரொம்ப ருசியா இருக்கு.
பூரா சாப்பிடு, அப்புறம் தெரியும்.
ஏண்டி எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா வருதுடி.
கிளப்பிட்டா உரம் போட்டு வளர்த்தது அப்படித்தான் இருக்கும், லேசா மயக்கம் வரும்.
எனக்கு என்னமோ வருது.
பண்ணையாரே, சும்மா சாப்பிடுங்க.
கண்ணம்மா, கண்ணம்மா, கண்ணம்மா,
இங்க அங்க
ஐயோ, ராஜபாட்டு புடி புடி, ஐயோ புடி புடி.
ஏன்பா பெத்த அப்பா செய்யற காரியமா இது?
என்னம்மா?
தாலி கட்டவன தெய்வமா மதிப்பா தமிழ் பொண்ணு, உண்மைதான். ஆனா அதுக்கு தகுதியே இல்லாத தருதலைய தாலி கட்டவே அனுமதிக்க மாட்டா அதே தமிழ் பொண்ணு. இது கூடவா தெரியல?
பண்ணையார் அப்படிலாம் சொல்லாதம்மா.
போதும்பா, பெரிய பண்ணையார் முகர கட்ட. பொன்னையா வர வரைக்கும் பொறுத்திருக்கலான்னு பார்த்தேன். ஆனா நாளுக்கு நாள் உங்க அக்கிரமம் அதிகமாகிட்டே போகுது. இனி ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன். பொன்னையா இருக்கிற இடத்துக்கே போறேன்.
கண்ணம்மா,
அடச்சீ.
கொடுத்து ஒரே அடியா திருப்பி கேட்டா நான் எப்படி கொடுக்க முடியும் பண்ணையாரே?
நல்ல சிவம், கும்பிடு போட்டு முதுக வளைச்சு ஐயா நீங்க தான் கதின்னு ஒப்பாரி வச்சு கை நீட்டி வாங்கிட்டு போனீங்களே, அந்த பணத்தை தான் கேட்கிறேன். நான் உன்னை பிச்சை கேட்க வரல.
சும்மா கையேந்தி வந்து நிக்கிறார், அவ்வளவுதான். ஏன் நாட்டாங்க சும்மா அடம் முடிச்சுக்கிட்டு? அன்னைக்கு நீங்க கேட்டீங்க, இன்னைக்கு இது கேக்குது. பிச்சை கேட்கும் போதே போடுங்களேன்.
கொஞ்சம் தவணை கொடுங்கன்னு நாங்க அப்பவே கேட்டோம்.
ஏன்னா நாங்க ஆதரவில்லாத அனாதை ஆயிட்டோம்.
நல்ல சிவம், நீர் நினைச்சா இப்பவும் உமக்கு ஆதரவு இருக்கு. உம கடன்ல அடைஞ்சு சந்தோஷமா வாழ்ற காலம் வந்துகிட்டே இருக்கு.
புரியலையா? யாரோட வாயில இருந்து வருது? ஆபத்து என்னமோ வருதுன்னு அர்த்தம்.
எதுங்க? பெத்தவங்களுக்கு பையங்க உதவி செய்யறதை விட பெண்களும் உதவி செய்வாங்க ஐயா, பெண்களும் உதவி செய்வாங்க.
அது எப்படிங்க?
எப்படிங்க ஒண்ணும் புரியாம நீ எல்லாம் ஒரு நாட்டாம.
ஆமா, காவேரி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா உங்க கடன்லாம் பைசல் பண்ணிடுறேன்.
பரமசிவம், நான் உனக்கு முன்னாலே இந்த ஊர்ல பிறந்தவன்யா. பொன்னையா போயிட்டானே, இந்த கிழவனே என்னையான்னு மிரட்ட வந்தியா? அந்த பொன்னையாவை பெத்தவன் நான் தான்யா.
பொன்னையா என்னய்யா நான் தாயா? நாட்டாம நீ கோச்சுக்கிட்டால நல்ல எதுகுமோனையோட கோச்சுக்கிற.
எதுக்கு வீண் பேச்சு? கடனை கொடுக்க வழி சொன்னேன், முடியலன்னா இந்த வீட்டை என் பேருக்கு எழுதி வச்சிடு.
பரமசிவம், என் பொண்ணை ஒரு காட்டு மிருகத்தை கொடுக்கறதை விட என் வீடு எழுதி கொடுக்கறதை பெருமையா நினைக்கிறேன். ரிஜிஸ்டர் ஆபீஸ் போலாம் வாங்க.
என்னங்க இது பாருங்க. தம்பி, என்ன பாரு?
ஐயா, ஏன் இப்படி லபோதிபம் நடிச்சுக்கிறீங்க? எங்க அண்ணன் என்னைக்கு கிளைமேக்ஸ்ல ஜெயிச்சிருக்குது, முடிவு நம்ம பக்கம் தான். இந்த வீடு உங்களுக்கு, நாங்க பாத்துட்டு வரோம்.
ஐயா, மயிலாப்பூர்ல பயில்வான் சிங்கராயர் வீடு எங்க இருக்கு தெரியுமா? ஏமா ஏமா ஏமா, மயிலாப்பூர்ல பயில்வான் சிங்கராயர் வீடு எங்க இருக்கு தெரியுமா? தெரியாது.
எனக்கு புது முகம்.
ஏய், என்ன இது? சைக்கிள் என்ன கண்ணே தெரியாதா? ஆள் வந்து தெரியல.
ஆமா, நீ ஊருக்கு புதுசா?
என் மச்சான தேடிக்கிட்டு பட்டணத்துக்கு வந்தேன். ஏயா, இந்த பயில்வான் சிங்கராயர் வீடு எங்க இருக்குது சொல்ல?
சிங்கராயர் வீடு தானே? ஓ, சிங்கராயர் வீடு. சிங்கராயர்.
அட ஏயா பல்லவி பாடிக்கிட்டு இடம் தெரிஞ்சா சொல்ல.
உனக்கு அங்கதானே போகணும். பேசாம சைக்கிள் ஏறு, டபுள்ஸ் போவோம்.
அது என்ன அது டபுள்ஸ்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ இடத்த சொல்லு, நானே போய்க்கிறேன்.
உனக்கு ஒண்ணும் புரியல, அது சுத்த மோசமான இடம். அங்கெல்லாம் நீ வயசு பொண்ணு தனியா போலாமா? நீ வா சொல்றேன்.
ஏயா, இது நெல்லு குத்துன கை, பல்ல தட்டிப்படும் தெரியுமில்ல? மரியாதையா சொல்லு, எங்க இந்த பயில்வான் வீடு?
பக்கத்து தெருவுல தான் இருக்கு. அம்மா, கொஞ்சம் கைய கொடுக்குறியா?
கைய முறிப்பேன்.
6900, 6900, 7300.
பொன்னையா, என்ன எண்ணிட்டு இருக்கிற?
இல்ல, எவ்வளவு பணம் அனுப்பியிருக்கேன்னு பார்த்தேன். முக்கால்வாசி கடன் தீர்த்து ஐயா.
எல்லாம் உன் முயற்சி தான்ப்பா.
இல்லைங்க, எல்லாம் உங்க ஆதரவு தாங்க ஐயா. இதுக்கு எப்படி கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியலையே.
செய்யலாம் பொன்னையா, செய்யலாம். நீ நினைச்சா செய்யலாம்.
நினைக்கிறதா? அதுக்காகத்தானே ஐயா காத்திருக்கேன். சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
வந்து வேண்டாம் வேண்டாம், என்ன நீ தயாராகல.
நான் எதுக்கும் தயாரா இருக்கேங்க.
இது என் மான பிரச்சனை.
அப்படின்னா என் உயிர் பிரச்சனை இது. சொல்லுங்க.
அப்போ பாருத,
இது யாருங்க?
புது மல்யுத்தக்காரன் இவனும் உன் மாதிரியே தான் பேர வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறானா.
வேறு
தற்சமயம் அவன் பேரு முகமுடி.
எங்க இருந்து வந்திருக்கான்?
தெரியாது. ஏன் தொழில் விரோதி சாண்டோ நஞ்சப்பனதான் உனக்கு தெரியுமில்ல?
ஆமா, உங்ககிட்ட போட்டி தோத்து போங்க.
அவன்தான் இவனை தயார் பண்ணி யாருமே ஜெயிக்க முடியாதுன்னு சவால் விட்டு இருக்கிறானா. சவால்.
ஜெயிச்சுட்டா
லட்சம் ரூபாய் பரிசு கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஜெயிச்சவன் தோத்தவன் முகமுடிய கிழிக்கலாம், உள்ள இருக்கிறவன் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். இந்த சவாலை நான் ஏத்துக்கிறேன்னா இவ்வளவு காலமா நான் கட்டி காத்த அந்த புகழெல்லாம் வீணாயிடும் பொன்னையா, பாழாயிடும் பொன்னையா.
கவலைப்படாதீங்க. நீங்க சரின்னு சொல்லுங்க, நானே அந்த சவாலை ஏத்துக்கிறேன். அவன் முகமூடி கிழிச்சிடுறேன்.
அது போதும் பொன்னையா, எனக்கு அது போதும் பொன்னையா. அவங்கிட்ட சண்டை போட்டவங்க பல பேரு மேடையிலேயே செத்து இருக்கிறாங்களாம். அதனால நீ கடுமையா பயிற்சி எடுத்துக்கணும்.
எடுத்துக்கிறேன்.
அது மட்டுமல்ல பொன்னையா, போட்டி முடிகிற வரைக்கும் மனசுல வேற எந்த ஆசைக்கும் இடம் கொடுக்க கூடாது.
அப்படின்னா
பொன்னையா, உன் திறமைய பார்த்து பல பெண்கள் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா நீ யாரையுமே பார்க்க கூடாது, பேசக்கூடாது, அவங்கள நினைக்கவே கூடாது.
நினைச்சு பார்க்க கூட எனக்கு யாருமே இல்லைங்களா? அப்படி
யோ பொன்னையா, நான் வந்துட்டேயா, கடைசியா உன்கிட்டே வந்துட்டேன். நல்லா இருக்கியா? ஐயோ, என்னையா இப்படி அழைச்சு போயிட்ட? என்னையா அது அநியாயமா இருக்குது? கெட்டும் பட்டணம் சேரு சொல்லுவாங்க, நீ பட்டணம் வந்து கெட்டு போயிட்டயா? நீயே கதின்னு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் இங்க வந்திருக்கேன். என்னையா தோழன்னு சொல்ற? நீ நல்லா இருப்பியா?
யாருமா நீ?
இவர் பொண்டாட்டியா? ஏன் சும்மா பயந்துகிட்டே நிக்கிற? நீதான் என் புருஷன்னு சொல்ல.
இதெல்லாம் பொய்ங்க, நம்பாதீங்க. பொய் சொல்ற அபாண்டம்.
பொன்னையா, நீ என்ன இப்படி ஏமாத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை, நான் நினைக்கவே இல்லை.
ஐயா
ஐயா சத்தியமா சொல்றேன் ஐயா, எனக்கு கல்யாணமே ஆகலையா. என் வார்த்தையை நம்புங்க ஐயா.
அவ்வா, பொய்யே பொய்யே நம்பாதீங்க. இந்தாயா, கிராமத்துல அத்தனை பேருக்கு மத்தியில நீ தான் என் பொண்டாட்டின்னு சொல்லல, அதுக்காக பஞ்சாயத்தார் ஒண்ணு ஊரை விட்ட வரல. ஏன் அப்படி அநியாயமா போய் சொல்ற? பொம்பளை பாவம் ரொம்ப பொல்லாததா.
ஐயா கல்யாணம் செஞ்சுக்கிறேன் நான் சொன்னது உண்மைதான் ஐயா. ஆனா கல்யாணமே நடக்கலையா.
வந்தியா வழிக்கு? அதான் நான் கேட்டேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னல, அது போதும்.
என்ன இது?
வாங்கம்மா, நீங்களே கேளுங்கம்மா நியாயத்தை. ஏமா மனசோட மனசு ஒத்து போயிட்டு அது போதாதா? ஊரை கூட்டி மேளம் தட்டி சோத்த போட்டு தாலி கட்டாதான் கல்யாணமா? நீங்க சொல்லுங்கம்மா.
நீ சொல்றது சரிதாம்மா.
அப்படி சொல்லுங்க. இந்த பொன்னையா என்னையே ஏமாத்தலான்னு பாக்குறாரு. நான் என்ன பச்சை குழந்தையா?
இல்லம்மா, நீ சிகப்பு குழந்தை, அதான் பொண்ணே அவன் மேல ஆசைப்பட்டிருக்கா.
ஆமா, என்னம்மா நீ அந்த பக்கம் சேர்ந்துட்டீங்க? ஆபத்து ஆபத்து. இந்த பார், ஒரு நிமிஷம் இனிமே இங்க இருக்க கூடாது. போ கிராமத்துக்கு போனா போ, போயிடு போயிடு போ.
என்ன அது? உன்னை நம்பி நான் வீடு வாசல் சொத்து சுகம் பெத்தவங்க மத்தவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன். நீ பாட்டுக்கு போ போ போன்னு லோனு லோனு கத்திக்கிட்டு இருக்கே. நான் எங்கம்மா போவேன்?
நீ எங்கேயும் போக வேண்டாமா, இங்கே இருக்கலாம்.
பொன்னையா பெரிய போட்டியில கலந்துக்கு போறான், வெற்றி பெறட்டும். உன்னையே பரிசா கொடுக்கிறேன். கல்யாணத்தை நான் சிறப்பா நடத்துறேன்.
யோ பொன்னையா, இப்ப என்னையா சொல்ற? இனிமே நான் இங்கேயே தான் இருக்க போறேன்.
இந்த பாரு, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இந்த போட்டி முடிகிற வரைக்கும் கண்ணில் முழிக்கவே கூடாது. ஆமா.
முழிப்ப என்ன செய்வ?